வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஆஸ்திரேலிய துணை பிரதமருக்கும் இடையில் சந்திப்பு. திருகோணமலையில் மீனவர்களை சுட்டுத் தள்ளிய இலங்கை கடற்படை, ஒருவர் காயம். இந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகள் உள்ளே அனுப்புவோம். எம்மை விமர்சித்த உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா? அனுர அரசை விளாசும் நாமல். மன்னார் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய திருவிழா, லட்சக்கணக்காக திரண்ட பக்தர்கள். காத்திருப்பு முடிந்தது. ஐபிஎல் தொடரை வென்ற பெங்களூர். விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொலையாளர் பொன் சிவகுமாரின் நினைவேந்தல் நாளை முன்னெடுப்பு. வடமராட்சி மரக்காலையில் தீ விபத்து. கனடாவில் கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞன் விசாரணையில் வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகள் தொடர்பில் ஆராய்வு செய்ய அல்லது முறைப்பாடளிக்க எந்த ஒரு நபருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து ஆறு அன்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்கள், கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி நிறுவனங்களின் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் தேர்தல் பிரசார வருமானம் மற்றும் செலவீன அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் பிரச்சார வருமானம் மற்றும் செலவீன அறிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் வரவு ஒழுங்குமுறை சட்டத்தின் பிரிவு ஆறின் படி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சார வருமான மற்றும் செலவீன அறிக்கைகளில் சான்றளிக்கப்பட்ட பிரதிகள் ஏழாம் தேதி முதல் சமர்ப்பிக்கப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் பார்வையிடும் வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு நபரும் அலுவலக நாட்களில் காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை அவற்றின் நகல்களை பரிசோதிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலியாவின் பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான வரலாற்று உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை பொருளாதார ரீதியில் நிலையான பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஊழல் மற்றும் மோசடியை ஒழிக்க தற்போதைய அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்தும் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்துடன் கடந்த காலங்களில் சமுத்திர பாதுகாப்பு, சட்டவிரோத வர்த்தகம், ஆழ்கடத்தல், பயங்கரவாதம் மற்றும் ஆயுத கட்டுப்படுத்தலை தடுக்கும் செயற்பாடுகளுக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கம் வழங்கிய உதவிகளை இதன்போது ஜனாதிபதி பாராட்டினார். சுற்றுலா முதலீடு நடவடிக்கைகளுக்கு இலங்கை மிகவும் பாதுகாப்பான நாடு என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் எழுபது வருட பொருளாதார மற்றும் வர்த்தக தொடர்புகளை நினைவு கூர்ந்த பிரதி பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான ரிச்சர்ட் இலங்கை அரசாங்கத்துடன் நெருக்கமாக செயற்படுவதே தமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று குறிப்பிட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்காக இலங்கை அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை ஆஸ்திரேலிய அரசாங்கம் பாராட்டுவதாகவும் வர்த்தகம், பொருளாதாரம், அரசியல், சுற்றுலா மற்றும் முதலீடு தொடர்புகளை வலுப்படுத்துவது இந்த விஜயத்தின் நோக்கம் என்றும் ரிச்சர்ட் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய பிரதி பிரதமருடன் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் கோபால் போல் ஸ்டீபன், பாதுகாப்பு திணைக்களத்தின் செயலாளர் கிரகிரி லோரன்ஸ், பிரதி பிரதமர் சிரேஷ்ட ஆலோசகர் சைமன் எரிகோ கொண்ட இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் பிரதி உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர் ஆகியோர் இதன்போது இணைந்து கொண்டிருந்ததோடு இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செய்தியாளர் ரோஹன் கமகி உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர். திருகோணமலையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் மீனவர் ஒருவர் காயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகள் உள்ளே அனுப்புவோம் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மசிறி பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டின் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகளை இந்த மாதத்திற்குள் சிறைக்கு அனுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். மாற்றம் செய்யப்பட வேண்டிய அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதத்திற்குள் மாற்றப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர், கடந்த அரசாங்கங்களின் பதவி வகித்த அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் தற்பொழுது கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நாம் இதை செய்யாவிட்டால் நாட்டை திருத்த முடியாது என்பதை அனைவருக்கும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த மாதத்திற்குள் அரசு இயந்திரத்தில் மாற்றம் ஏற்படும் என்பதுடன் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகள் சிறைக்கு செல்வார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மசிறி பண்டார தெரிவித்துள்ளார். தேர்தல் மேடையில் அரசியல்வாதிகளின் செல்லப்பிராணிகளின் தரவை கூட அம்பலப்படுத்திய அரசாங்கத்திற்கு தரவு பாதுகாப்பு பற்றி பேச தார்மீக உரிமை உள்ளதா என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். தரவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருவது மிகவும் நல்ல விடயம். இது சில ஆண்டுகளுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும்.
துரதிருஷ்டவசமாக அது நடக்கவில்லை. இந்த துறைக்கு பணியாளர் ஆட்சேர்ப்பு அவசியம் என்றும் ஜனாதிபதி கூறுகிறார். இதற்காக அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தாமதமாகி வருவதால் டிஜிட்டல் பொறிமுறையை தாமதப்படுத்துவது நியாயமில்லை. அதற்கு தேவையான பணியாளர்களை நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜேவிபி அரசாங்கம் இந்த சட்டத்தை பற்றி பேசுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த சட்டத்தை நாங்கள் முதல் முதலில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது நீங்கள் விமர்சன ரீதியாக பேசினீர்கள். மக்களின் தனி உரிமையை பாதுகாக்க உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னார் - சிற்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவானது நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. மாதத்தில் முதல் வருடம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து அந்தோனியாரின் திருவருளை பெற்று செல்வது வழமை. அந்த வகையில் இன்றைய தினம் திருவிழா என்பதால் லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்தோனியாரை தரிசித்து சென்றுள்ளனர். மேலும் பக்தர்கள் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் முகமாக உணவுப் பொருட்களை தானம் செய்வதையும் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கு தமது வேண்டுதல்களை எழுதிய கடதாசிகளை மரங்களில் கட்டுவதையும் பிள்ளை பெற வேண்டி தொட்டில்களை கட்டுவதையும் அவதானிக்க முடிந்தது. குறித்த ஆலயத்திற்கு சென்று வேண்டியவர்களில் பல்வேறு வேண்டுதல்கள் நிறைவேறியபடியால் இந்த ஆலயமானது பிரசித்தி பெற்றுள்ளது. இதனால் கிறிஸ்தவ மக்கள் மாத்திரமின்றி பல்வேறு மதத்தவர்களும் இந்த ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். நடந்து முடிந்த பதினெட்டாவது ஐபிஎல் தொடரை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கைப்பற்றியுள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணியை ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வீழ்த்தியுள்ளது. பஞ்சாப் அணிக்கு எதிராக ஐபிஎல் இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி வெற்றி இலக்காக நூற்றி தொன்னூற்றி ஒரு ஓட்டங்களை நிர்ணயித்துள்ளது. போட்டியின் முதலில் துடுப்படுத்த ஆடிய பெங்களூரு அணி இருபது ஓவர் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி தொன்னூறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பெங்களூரு அணிக்காக விராட் கோலி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்துள்ளார். விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொலையாளர் தியாகி பொன் சிவகுமாரின் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கம் சமூக விஞ்ஞான ஆய்வு மையமும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வானது மாலை நான்கு மணி முதல் யாழ் உரும்பிராய் சந்தியில் அருகிலுள்ள பொன் சிவகுமாரின் நினைவிடத்தில் உணர்வெழுச்சியுடன் நடைபெறவுள்ளதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஊடக பேச்சாளர் செல்வரத்னம் தனுபன் தெரிவித்துள்ளார். மாலை நான்கு மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றியதுடன் நினைவேந்தல் நிகழ்வும் ஆரம்பமாகும். குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளன. அத்துடன் நினைவில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பயன் தரும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படும். எனவே குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் அமைப்புகள், சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு அழைப்பு விடுக்கிறோம் எனவும் கூறினார்.
இதேவேளை இந்த ஊடக சந்திப்பில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் சார்பில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநரும் அரசியல் ஆய்வாளருமான ஜோதிலிங்கம் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்தின் கரவெட்டி சாமியன் அரசடி பகுதியில் அமைந்துள்ள மரக்காலை ஒன்றில் நேற்று மாலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கரவெட்டி பிரதேச சபைக்கு கிடைத்த தகவலை அடுத்து உடனடியாக அங்கு சென்ற கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் கணேசன் மற்றும் உத்தியோகஸ்தர்கள் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்து உடனடியாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின்னொழுக்கின் காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டதாகவும் கதவுகள், நிலைகள் உள்ளிட்ட சில மரங்கள் சார்ந்த பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் உடனடியாக செயற்பட்டமையால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியிலான இயந்திரங்கள், மரப்பலகைகள் போன்றவற்றுக்கு தீ பரவாமல் பாதுகாக்க முடிந்தது எனவும் கூறப்பட்டுள்ளது. மரக்காலையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக எங்களுக்கு இன்று மாலை ஆறு மணியளவில் தகவல் கிடைத்த போது வருமான வரி உத்தியோகஸ்தர்கள், சாரதிகள், பாதுகாப்பு உத்தியோகஸ்தருடன் தண்ணீர் தாங்கி பவுசருடன் சென்று உடனடியாக செயற்பட்டதால் மேலும் தீ பரவாமல் கட்டுக்குள் கொண்டுவரக்கூடியதாக இருந்தது. அப்பகுதி பொதுமக்களும் உடனடியாகவே மரக்காலை ஊழியர்களுடன் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தமை பாராட்டுக்குரியது. நெல்லியடி பிரதேசத்தில் கடந்த ஒரு மாத காலத்திற்குள் இடம்பெற்ற இரண்டாவது தீ விபத்து இதுவாகும். இரண்டுமே மின்னொழுக்கின் காரணமாகவே இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. ஆகவே மின்சார பாவனையிலுள்ள தொழில் சார்ந்த நிறுவனங்களை நகர்த்துவோர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்கின்றார். கனடாவில் மோசமான செயற்பட்ட தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டொரண்டோவில் உள்ள வணிக வளாகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பில் முப்பது வயதுடைய தமிழர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வணிக வளாகத்தில் பெண்கள் உடைமாற்றும் அறையில் சுவருக்கு அடியில் கையடக்க தொலைபேசி வைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் கடைக்கு வரவழைக்கப்பட்ட நிலையில் சந்தேக நபரான ஜெரோன் நித்யானந்தராஜா என்பவர் கைது செய்யப்பட்டார். உடைமாற்றும் அறையில் இருந்தவரை நோக்கி அந்த கையடக்க தொலைபேசி காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் யோர்க் பிராந்திய போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.